இலங்கையின் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கத்தாரில் ‘Taste of Sri Lanka’ கண்காட்சி நேற்று ஆரம்பம். இலங்கையின் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கத்தாரில் உள்ள இலங்கை தூதரகத்தின் ஒத்துழைப்புடன் லுலு குழுமத்தால் ‘Taste of Sri Lanka’ வருடாந்த நிகழ்வு நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. பிப்ரவரி பத்தாம் திகதி வரை கத்தார் முழுவதிலும் உள்ள அனைத்து லுலு கடைகளிலும் நடைபெறும் இவ்விழாவில் சிறந்த தரம் வாய்ந்த இலங்கை பொருட்கள், பலதரப்பட்ட மளிகை பொருட்கள் மற்றும் விவசாய பொருட்கள், கரிம பொருட்கள் என்பன காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிகழ்வில் கத்தார் நாட்டுக்கான இலங்கை தூதுவர் மபாஸ் மொஹிதீன் மற்றும் கத்தாரில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் பக்கத்துடன் இப்போது இணைந்திருங்கள். ஸ்கை தமிழ், தனித்துவமே நமது அடையாளம்.